அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube சேனல். பண வசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட ஒரு தாந்திரீகம் செய்ய வேண்டிய நாள் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பதினைந்து புதன்கிழமை. என்ன செய்யணும் தெரியுமா? அன்று அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு துளசி வாங்கி தானம் தரணும். துளசி தானம் பெருமாள் கோயிலுக்கு தந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு பணவசியம் ஏற்படும். அதை போல உங்கள் வீட்டில் இருக்கும் பெருமாள் சிலை மற்றும் பெருமாள் படத்திற்கு துளசி அணிவித்து, அது மாலையாகவோ அல்லது துளசியை மட்டுமே நீங்க அர்ச்சனைக்கு பயன்படுத்தியோ, மொத்தத்துல துளசியை உங்க வீட்டில் நீங்க பயன்படுத்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு பணவசியம் ஏற்படும். ஆடி பதினஞ்சுங்க, ஜூலை முப்பத்தி ஒன்று, ஜூலை மாதத்தின் கடைசி நாள் மாலை ஆறு பத்து வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. இந்த சூட்சமத்தை செய்யுங்க. அதோடு மட்டுமல்லாமல் இன்னொரு சிறப்பு என்னன்னா, புதன்கிழமை வரக்கூடிய ஏகாதசி இந்த மாதிரி ஒரு நாள் கிடைக்காது. ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும். இந்த நாளில் துளசி மாலை அணிவித்து துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து உங்கள் வீட்டில் வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும், பணவசியம் ஏற்படும். அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை நமது அறக்கட்டளை மற்றும் Uru Manthrigam சேனல் சார்பாக அதர்வன வேத மாந்திரீகத்தின் அதர்வன வேத முறைப்படி இறந்த முன்னோர்களுக்கு, அது எந்த விதமான மரணமாக இருந்தாலும் சரிங்க, விபத்து, கொலை, நோய் நொடியில மற்றும் வயோதிகம் மற்றும் இயற்கை மரணம் அல்லது வேறு எந்த ஆபத்துக்களால் மரணம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அந்த ஆத்மாவை சாந்தி செய்ய அதர்வண வேத ஆத்ம சாந்தி, அதர்வண வேத தர்ப்பண சாந்தி, அதர்வண வேத திலகோம சாந்தி நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க மூன்றாம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.